அனகை ஆற்றங்கரையோரம் அழகாய் அமர்ந்திருக்கும் அன்னை Bala திரிபுர சுந்தரியை வணங்கி இந்த காணொலியை நான் ஆரம்பிக்கிறேன். நம்மில் பல பேருக்கு பார்த்தீர்கள் என்றால் சோதனைகள் தலைக்கு மேல் வருகிறது. இதை பற்றி தான் பேசப்போகிறோம். சோதனைகளை தாங்கவே முடியவில்லையே, என்ன பாவம் செய்தேன் நான், இதனால் இப்படி என்னை போட்டு இறைவன் வாட்டி எடுக்கிறான், என்னால் தாங்க முடியலை, பித்து கொண்டு ஓடிவிடலாமா என்று பல பேர் இன்றளவும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் மறுபடியும் சோதனைகள் வைக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு காலகட்டத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பது கூட தெரியாமல் நாம் குழம்பி போய் அப்படியே நின்று விடுவோம். அப்படிப்பட்டவர்களுக்காக தான் இந்த பதிவு. வாங்க, இறைவணக்கத்தை முடிச்சிட்டு நம்ம மிச்ச விஷயங்களை பேச ஆரம்பிக்கலாம். இறைவணக்கம் நிச்சயமாக முக்கியம் என்பதை உணர வேண்டும். வாருங்கள்.
அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். சோதனைகள் மீண்டும் மீண்டும் வருவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதாவது நம்மில் பலர் சொல்வார்கள் கர்ம வினைகள் காரணம் என்று சொல்வார்கள், அல்லது முன் ஜென்மத்தில் விட்ட குறை தொட்ட குறையாக நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வார்கள். இந்த ஜென்மத்தில் நீ இளம் பருவத்தில் என்ன பாவம் செய்தாயோ அதற்கு தான் சோதனை அனுபவிக்கிறார் என்று சொல்வார்கள். சில பேர் இன்னும் சொல்ல போனால் கட்டங்கள் சரியில்லை, அதனால் கிரகங்கள் உன்னை தாக்குகின்றன, சனி திசை வந்துவிட்டது, குரு பகவான் சரியில்லை, ராகு திசை சரியில்லை, இதனால் நீங்கள் சோதனைகளை அனுபவித்துக் கொண்டு வருகிறீர்கள் என்று சொல்வார்கள். இப்படி பல பேர் பல பிரயத்தனங்களை செய்தால் கூட அதிலிருந்து வெளிவர முடியாது. சில நேரத்தில் வெறுத்து போய்விடுவோம். நாம் என்ன செய்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதும் தெரியாது. சில காலங்களில் பார்த்தீங்கன்னா பல பேர் பல தவறான முடிவுகளை கூட எடுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விஷயங்கள் எதுவும் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த காணொலியை நான் அளித்துக் கொண்டிருக்கிறேன். சோதனைகளை இறைவன் கொடுக்கிறாரா அல்லது நாம் ஏற்படுத்திக் கொள்கிறோமா அல்லது கர்மவினையின் உச்சத்தில் வருகிறதா? தொடர்ந்து வாருங்கள், அற்புதமான விஷயங்களை பற்றி பேசப்போகிறோம். நிச்சயமாக இந்த காணொலியின் முடிவில் உங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய செய்திகள் தான் இருக்கும். அதனால் தொடர்ந்து அமைதியாக எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இதை கேட்டுக்கொண்டே வாருங்கள், உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். நம்மில் பல பேர் பார்த்தீர்கள் என்றால் வாழ்ந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய மகான்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய முதலாளிகளாக இருக்கட்டும், மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் சில ஜாம்பவான்களாக இருக்கட்டும், நிச்சயமாக அவருடைய பழைய ஹிஸ்டரி வரலாறை தோன்றி பார்த்தீர்கள் என்றால் மிகவும் கடினப்பட்டிருப்பார்கள். அது அவர்கள் உச்சத்திற்கு வரும்பொழுது நிச்சயமாக அது வெளியே தெரிய போவதில்லை. எந்த அளவுக்கு கடினப்பட்டிருப்பார்கள் என்பது அவருக்குத்தான் தெரியும். சில பேர் சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் பிச்சை எடுத்திருப்பார்கள். எனக்கு தெரிந்து மிகப்பெரிய சினிமா உலகில் மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஒருவர் ஹோட்டலில் சர்வர் வேலை பார்த்திருக்கிறார். அவர் நானே பார்த்திருக்கிறேன். இப்படி பல பேர் பல விஷயங்கள், அரசியலும் சரி, முற்காலத்தில் அரசர்கள் தன் வாழ்க்கையை இழந்து, ராஜ்யத்தை இழந்து எங்கேயோ காட்டில் அமர்ந்து கொண்டு, படைகள் துரத்த சுரங்கத்தில் அமர்ந்து கொண்டு, உயிருக்கு பயந்து கூட வாழ்ந்து மறுபடியும் அரசாட்சியை பிடித்திருக்கிறார்கள். அந்நாள் மட்டுமல்ல, இந்நாளும் அப்படித்தான் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் தலை போற அளவுக்கு சோதனை இருந்திருக்கின்றன. அதை முடித்த பிறகுதான் அவர்கள் வெளியே வருகிறார்கள். அப்படித்தான் நம்முடைய வேலை வாய்ப்பிலும் சரி, படிப்பிலும் சரி, மிகப்பெரிய கடினத்தை நாம் உண்டு பண்ணி என்னடா இது பொழப்போ, என்னடா இப்படி கஷ்டப்படுறோமே நினைக்கும் போதுதான் ஒரு வெற்றி கிடைக்கும் போது அந்த விஷயத்துல நம்ம வந்து ஆஹா அப்படிங்கிறோம். வெற்றி கிடைக்கும் போது அந்த சோதனைகள் வழியெல்லாம் போயிடும். ஆனா சோதனைகள் நடந்து கொண்டிருக்கும் போது நம்ம படுற கஷ்டம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நான் தாங்கவே முடியாது உங்களால். நிச்சயமாக அது வந்து அனுபவித்தவர்கள் அத்தனை பேருக்குமே புரியும் அல்லவா? அப்படின்னா நான் வந்து கடவுளை 4 தடவை கும்பிட்றேன், 6 தடவை பூஜை பண்றேனே, எனக்கு ஏன் சோதனை வருதுன்னு பல பேர் கேட்கறது என் காதுல விழுவுது. அப்படின்னா என்ன பழி வாங்குறாரா கடவுள் நான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை. என்ன இந்த சோதனைகள் தப்பிக்கிறதுக்கு முதல் வழி இறைவன் சரணாகதி அடைவதுதான். அப்படி அடையும் போது சோதனைகள் 100 பங்கு இருக்கும் பொழுது அதை 50 பங்காக அல்லது 20 பங்காக, 10 விழுக்காடாக குறைக்கிறார் இறைவன். அதுதான் உண்மை. அப்பொழுது உங்களை பழிவாங்குவதற்காக இறைவன் செய்யவில்லை, புடம்போட்ட தங்கமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை கவனித்து விடுங்கள். அதாவது எப்படி என்றால், கூடவே பல பேர் வைத்திருப்பீர்கள். அந்த பல பேர் என்ன சேஷ்டைகள் செய்வார்கள் என்பது தெரியாது. அவர்கள் உடைய அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்த வைத்தோ அல்லது அவரால் உங்களுக்கு துன்பத்தை வர வைத்தோ அவர்களை தோலுரித்து காட்டுவார் இறைவன். நீங்கள் சரணாகதி இறைவனிடம் அடையும் பொழுது அப்பொழுது ஒவ்வொரு தத்துவத்திலும் நிச்சயமாக இறைவன் சோதனை கொடுக்கிறார் என்றால் அதை விட்டு விலகு, இதை விட்டு விலகு, இப்படி வா, இப்படி வா, இந்த ரூட்டில் போ, அந்த ரூட்டில் போ என்பது சொல்வதற்காகத்தான். நீங்கள் காரில் சென்று கொண்டிருக்கிறீர்கள், கார் வேண்டுமென்றே திசை திருப்பப்படுகிறது என்றால் அந்த ரூட்டில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்றுதானே அர்த்தம். அப்படித்தான் இறைவன் நீங்கள் உண்மையாக சரணாகதி அடையும் பொழுது உங்களை திசை திருப்பி கொண்டு கொண்டே இருப்பார். அப்பொழுது நீங்கள் எவ்வளவு இழந்தாலும் சரி, உண்மை என்பதை புரிய வேண்டும் என்பதற்காக தான் இறைவன் சோதனைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நான் இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ரமண மகரிஷி தெரியும் நினைக்கிறேன். அவர் நான் யார் என்பது கேள்வியை கேட்டுவிட்டு தன்னுடைய சிறு பிராயத்திலேயே வெளியே வந்து விட்டார் வீட்டை விட்டு. அப்பொழுது தவம் ஏற்றி கொண்டிருக்கிறார். தவம் என்றால் நான் யார் தெரிந்தே ஆக வேண்டும் என்று கோமணத்தை கட்டிக்கொண்டு அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது அவருடைய தவத்தின் உச்சம் பார்த்தீர்கள் என்றால் உடலெல்லாம் கரையான்கள் அரித்து எலும்புகள் தெரிய உடலெல்லாம் அரித்து விட்டது, தலை வரைக்கும் சென்று விட்டது. தவம் ஏற்றிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த பகுதிக்கு யாரும் செல்லவில்லை. மகான் சேஷாத்ரி சுவாமிகள் செல்கிறார். ஐயோ, இவர் பெரிய மகானாற்றை, இவரை ஏன் கண்டுக்காமல் விட்டு கொண்டு விட்டிருக்கிறீர்கள், கொண்டு போய் அவர்களை சரி செய்யுங்கள் என்று சொல்லி அவரை எடுத்துக்கொண்டு போய் சரி செய்கிறார்கள். அப்பொழுது எத்தனை சோதனை வந்தாலும் சரிதான், நான் எடுத்த இலக்கை அடைந்து தீர்வேன் என்று அமர்ந்திருக்கிறார். அப்போ அவரால் பரிமளிக்கப்பட்டு வெளியில் வந்தவர் தான் ரமண மகரிஷி. அப்பொழுது ரமண மகரிஷி பற்றி தெரியும் உங்களுக்கு. நான் யார் என்பதை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர், உணர்ந்தவர் அவர்தான். அவர் வழியைத்தான் அத்தனை பேரும் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ தெய்வாம்சம் பொருந்திய நபர்களை பார்த்திருப்பீர்கள். அவர்களெல்லாம் மிகவும் கடினப்பட்டு தான் வந்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் வரம் வாங்கினார்கள் அசுரர்கள், தேவர்கள் வரம் வாங்கினார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்பு என்ன செய்தார்கள்? சித்தர்கள் வாங்கினார்கள், முனிவர்கள் வாங்கினார்கள். என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? கரையான் புற்று வரும் அளவுக்கு தவம் செய்து கொண்டிருந்தார்கள். உடலை வருத்தி காற்றை சுவாசித்து மட்டுமே, காற்றை மட்டுமே சுவாசித்து கொண்டு அமர்ந்து கொண்டிருந்தார்கள். எத்தனை தூரம் வந்தாலும் சரிதான், நான் எடுத்த முடிவை விட்டு மாறமாட்டேன் என்று சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு அற்புதமான வரம் கிடைத்து உலகளாவிய புகழும் உலகளாவிய விஷயங்களும் கிடைத்தது. அசுரர்களுக்கு கேட்ட வரம் கிடைத்தது என்றெல்லாம் படித்திருப்பீர்கள். எல்லாமே நிச்சயமாக மிகப்பெரிய சோதனைக்கு பிறகு கிடைக்க வேண்டிய வரம்தான். இப்பொழுது நீங்கள் சோதனைகள் உச்சத்தில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த சோதனைகள் சரியா தவறா என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரணம் என்றால் இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும். அந்த நேரத்தில் இறைவனை தவிர யாரும் தெரியாது என்ற விஷயங்களை நீங்கள் முழுமையாக கைப்பற்ற வேண்டும். அன்னை Bala திரிபுர சுந்தரி அடிக்கடி இதைத்தான் உங்களுக்கு உபதேசித்துக் கொண்டிருக்கிறாள். நான் என் கரம் பற்றிக்கொள், சுண்டு வரலை பற்றிக்கொள், உனக்கு தெரிந்துவிடும். உனக்குள் இருக்கும் குருவை நீ புரிந்து கொள்வாய், உன்னை நீ புரிந்து கொள்வாய் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். அன்னை வாலை நிச்சயமாக உங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இறைவனிடம் சரணாகதி அடைந்து விடுங்கள். அப்பொழுது உங்களுடைய துன்பங்கள் படிப்படியாக படிப்படியாக குறைக்கப்படும். அன்றளவும் கூட இன்றும் நான் எதற்காக அன்னையிடம் வாலையிடம் நான் சரணாகதி அடைய என்று சொல்கிறேன் என்றால், அவள் 9 வயது சிறுமி. 9 வயது சிறுமிக்கு நிச்சயமாக எந்த சோதனை மிகப்பெரிய அளவு தாக்கம் படுவதில்லை. அப்பொழுது அவளை நாம் கரம் பற்றும் போது நிச்சயமாக அவள் கழித்து கொண்டிருக்கும் இன்ப புன்முறுவலை நாமும் கழிக்கலாம் என்பதற்காகத்தான் நான் அன்னையிடம் சரணடையுங்கள் என்று சொன்னேன். ஆகவே சோதனைகள் என்பது உங்களுக்காக வைக்கப்பட்டவை அல்ல. அது வரும்பொழுது அதை காத்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு தகவமைப்பு வேண்டுமென்றால் அது நிச்சயமாக சரணாகதி மட்டும்தான். சரி ஐயா, சோதனைகள் வரும்பொழுது நமக்கு ஏன் தெரிய முடிவதில்லை, ஏன் புரிவதில்லை என்ற கேள்வியை சில பேர் கேட்பது புரிகிறது. நிச்சயமாக அப்படி அல்ல. சோதனைகள் உங்களுக்கு வரும் சில காலங்களுக்கு முன்பே இதை செய்ய வேண்டாம், அதை செய்ய வேண்டாம், அப்படி செய்யாதே என்று உங்களுக்கு மிக நெருக்கமானவர்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்வார்கள். அது நண்பர்களாக இருக்கட்டும், தாய் தந்தை உறவாக இருக்கட்டும், மனைவி மக்கள்களாக இருக்கட்டும், இது வேண்டாம், செய்ய வேண்டாமே என்று சொல்வார்கள். அல்லது இறைவனே உங்களுக்கு வேறு வழியை காட்டுவார். ஆனால் அதை புரிந்து கொள்ள திராணி இல்லாத நாம், அதாவது அந்த சமயத்தில் நமக்கு சக்தி இருக்காது, சரியா தவறா என்று குழம்பி கொண்டிருப்போம், தெளிவற்ற மனநிலையில் இருப்போம். அதற்காகத்தான் பல விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் சொல்கிறேன். தெளிவற்ற மனநிலையில் இருக்கும் பொழுது நம்மால் எதையுமே சரியா தவறா என்று ஜட்ஜ் பண்ண முடியாது. அப்படி பண்ணும்போது தான் நம்ம சோதனையில் மாட்டிக்கிறோம், பல சிக்கலில் இழந்துடுறோம். இதுதான் உண்மை. இதுக்கு ஒரு சின்ன விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நேரமின்மை காரணமாக கூட இந்த விஷயங்களை சீக்கிரம் முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது என்னன்னா, நம்முடைய ஆசிரமத்துக்கு ஆலயத்துக்கு வரும் நண்பர்களில் ஒரு நண்பர் மிகப்பெரிய தொழில் முனைவோர் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்படி நண்பர் வந்து கொண்டிருப்பார். அவர் ஆரம்ப காலகட்டத்தில் அன்னையின் மிகப்பெரிய Devotte யாக இருந்தவர். சற்றே வளர்ந்து வளர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு வரும்பொழுது ஒரு நாள் என்கிட்ட வர்றாரு. வரும்போது, ஐயா எனக்கு வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாயிட்டு இருக்கு ஐயா, சந்தோஷமா இருக்கேன். என்ன இன்னும் எனக்கு 80 லட்ச ரூபா 1 கோடி ரூபா பேங்க்ல லோன் தரங்கிறாங்க. என்னுடைய பிஸ்னஸை இப்படி டெவலப் பண்ண போறேன், அப்படி டெவலப் பண்ண போறேன் அப்படிங்கிறப்போ கூடவே 2-3 ஃப்ரெண்ட்ஸுங்க வராங்க, அவங்க கூடயே நான் இருக்க போறேன் அப்படின்னாரு. அப்போ எனக்கு மனசுல ஒரு நெருடலா படுது. ஆக்சுவலா வந்துட்டு என்ன சொல்ற, எனக்கு இந்த ஜாதகம்லாம் பாக்குறது இல்லை, போறது இல்லை, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன்யா, போயிட்டேன்யா, நல்லா இருக்குது, நேரம் சூப்பரா இருக்குது அப்படிங்கிறாரு. அந்த நெருடல் வந்து அன்னை எனக்கு கொடுத்த இன்ட்யூஷன். நான் என்ன சொல்றேன், ஐயா ஒரு 7 மாசம் இல்லை 8 மாசம் கழிச்சு செய்யலாம் ஐயா, நீங்க இருக்கிற வேலையை பார்த்துட்டு வாங்களேன், அப்படின்னு விஷயங்களை சொல்கிறேன். அப்போ அவருக்கு என்னை பார்த்தோன்னே அவர் டென்ஷன் ஆகிறாரு. என்ன அப்படி சொல்கிறீங்க? இல்லை இல்லை, ஒரு 7 மாதம் கழிச்சு செய்யுங்க, ஆக்சுவலாக வந்துட்டு செய்யலான்னு தோன்றுறது எனக்கு வந்துட்டு. நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு ஊருக்கெல்லாம் போயிட்டு இந்த வெளிநாடு போகிறேன்னு பேசிகிட்டு இருந்தார். அப்பயும் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு நான் உங்கள் ஒய்ஃப்லாம் கூப்பிட்டு போயிட்டு வந்துடுங்களேன், வந்த பிறகு நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏன்னா அப்படியே ஒரு திசையை மாற்றி விடுகிறேன். அந்த கூட அவர் என்ன பண்ணுறாரு, என்ன மேலே கோச்சிக்கிறாரு. ஏ நல்ல வாய்ப்பு வந்திருக்கு, நீங்கள் என்ன நீங்கள் வந்து 8 மாதம் கழிச்சு தான் செய்ய சொல்கிறீங்களே. சரி ஐயா, பார்த்துங்க, பார்த்து உஷாரா செய்யுங்கன்னு சொல்லிட்டு நம்ம போயிடுறோம் ஐயா. இந்த காலகட்டங்கள் முடிந்து ஒரு வருடங்கள் இல்லை 1.5 வருடங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் அந்த விஷயங்களை உங்களுக்கு. இதில் இப்போ ஆப்டா இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். அப்போ எனக்கு ஒரு ஃபோன் கால் வருது ஐயா. அந்த ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழிச்சு வருது. மிகவும் கடினப்பட்ட குரல் அதே மனிதர் பேசுகிறார். ஐயா நான் வந்து சென்னையில் இல்லையா, நான் ஊரில் போய் செட்டில் ஆகிட்டேயா. நான் எல்லாமே நல்லதான் இருந்துச்சு, இடையில பெரிய சிக்கலாகி போய் கூட இருந்த நண்பர்களே என்னை கெடுத்துட்டாங்கய்யா. நான் என்னுடைய 40 லட்ச ரூபா காரை வித்துட்டேயா, சீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. பேங்க் லோன் எனக்கு வந்து பிடிக்கிறதுக்கு வேற மாதிரி பண்ணிட்டாங்க, நான் அடைக்க முடியல. நான் கையில இருந்து இருப்புலாம் போச்சு. 3 பிஸ்னஸ் இருந்துச்சு, 3 பிஸ்னஸ் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். வீட்டில் இப்போ வந்து ஊரில் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா. அதுவும் எப்போ என்ன நடக்குன்னு தெரியாம பயத்தில் இருக்கேன் ஐயா. எனக்காக நீங்கள் ப்ரே பண்ணுங்க ஐயா அப்படின்னு அவர் ஃபோன் பண்றாரு. அப்போ கடந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 13 12 மாதங்கள் ஆயிருக்கிறது. அப்போ அந்த 8 மாதங்களை அவர் விட்டிருந்தாருன்னா இந்த மகா சோதனைகள் இருந்து அவர் தப்பிச்சிருக்கலாம் இல்லையா? அப்போ யார் எங்கேயோ இருந்து ஏதோ ஒரு குரல் கேட்கிறது. அந்த குரல் ஏன் கேட்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அது நண்பராக இருக்கட்டும், பல ஜோதிடர்கள் சொல்லுவார்கள், அவர்களாக இருக்கட்டும், அது எதையுமே அலட்சியம் பண்ண வேண்டாம். இப்படி ஒரு விஷயங்கள் இருக்கிறதா, என்ன காரணம் என்பதை நீங்கள் ஆழ்ந்து உள்ளார்ந்து உள்ளார்ந்து சிந்தித்து பாருங்கள். அதனால் தான் உள்ளார்ந்து உள்ளார்ந்து சிந்திக்கும் திறமை உங்களுக்கு வர வேண்டும் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது நிச்சயமாக உண்மை என்ன என்பது உங்களுக்கு தெரிந்துவிடும் அல்லவா? நான் அதனால்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், சோதனைகளை தாங்கக்கூடிய பக்குவம் நிச்சயமாக அன்னை Bala திரிபுரசுந்தரி உங்களுக்கு கொடுப்பாள். இது நான் அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் அத்தனையும் கடந்துதான் நாம் வந்திருக்கிறோம். அதனால் நிச்சயமாக கொடுப்பாள். அன்னையின் கரம் பற்றினால் சோதனைகளை சாதனையாக்கி கொடுப்பாள் என்பதை நான் ஆணித்தரமாக நிச்சயமாக சொல்வேன். இந்த சோதனைகளுக்கு முடியும் தருவாயில் ஒரு பரிகாரத்தை நான் சொல்கிறேன். இந்த சோதனைகள் உங்களுக்கு தலைக்கு மேல் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
சில பேர் ஏற்றுக்கொள்வீர்கள், சில பேர் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். என்ன செய்ய வேண்டும்? அன்னதானம் செய்ய வேண்டும். எல்லாம் செய்யுங்கள், எல்லாம் உங்களால் முடிந்தது. ஐயா எனக்கு 4 இட்லி தான் ஐயா சாப்பிட்றதுக்கு இருக்கு, 2 இட்லியை கொடுங்கள். ஒரு கிளாஸ் கஞ்சி தான் இருக்கு, அரை கிளாஸ் கஞ்சியை கொடுங்கள். பறவைகளுக்கு உணவளியுங்கள், விலங்குகளுக்கு உணவளியுங்கள். உங்களால் முடிந்ததை செய்து கொண்டே வாருங்கள். இருப்பது 4 காசாகினும் 2 காசுகளை 1 காசுகளை தானம் கொடுத்து கொண்டே வாருங்கள். மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை உணர்வீர்கள். போகிற போக்கில் பைக்கில் போறீங்க, காரில் போறீங்க, வண்டியை நிப்பாட்டி ஒரு பைரவர் நிற்கிறாருன்னா 2 புறையை வாங்கி போடுங்க, 2 பிஸ்கட்டை வாங்கி போடுங்க. காகம் இருக்கா 2 மிச்சரை வாங்குங்க, பிஸ்கட்டை வாங்க, உடைச்சி காகத்துக்கு அப்படியே தூவி விட்டு போங்க. முடிஞ்சால் தானியங்களை ஊற வச்சு உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ சைட்லேயோ பறவைகளுக்கு வைங்க. இப்படி உங்களால் முடிந்த அளவுக்கு தர்ம காரியங்களை நீங்கள் செய்து கொண்டே வர வேண்டும். தானம் என்பது வேறு, தர்மம் என்பது தர்ம காரியங்களை செய்து கொண்டே வாருங்கள். அப்படி வரும்பொழுது உங்களுடைய சோதனைகள் குறைக்கப்படுவதை நீங்கள் உணர்வீர்கள். என்னிடம் சரணாகதி அடைந்து விடுங்கள். என்ன கேட்டீர்கள் என்றால் Bala திரிபுர சுந்தரிடம் சரணாகதி அடையுங்கள் என்று சொல்வேன். அதுக்கும் காரணங்களை சொல்லியிருக்கிறேன். முழுக்க முழுக்க சரணாகதி அடைந்து விடுங்கள். பாலாவிடம் சரணாகதி அடைந்து விட்டீர்கள் என்றால் உங்கள் குலதெய்வத்திடம் சரணாகதி அடைகிறீர்கள், உங்கள் இஷ்ட தெய்வத்திடம் சரணாகதி அடைகிறீர்கள், உங்களை பிடித்த தெய்வம் அத்தனையிடம் சரணாகதி அடைகிறீர்கள் என்பதுதான் அர்த்தம். புரிகிறதா? அப்படி சரணாகதி அடையுங்கள். சரணாகதி தத்துவமும் தர்ம காரியங்களும் மட்டும்தான் உங்களை இந்த விஷயத்திலிருந்து வெளியே கொண்டு வர முடியும். மிக சீக்கிரம் நீங்கள் வெளிவருவதை புரிவீர்கள். அல்லது இதற்காகத்தான் சோதனை நடந்து கொண்டிருப்பது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். வெற்றி நிச்சயமாக ஜெயமாகத்தான் இருக்கும். ஜெயம்தான் வெற்றி. கடைசியில் அந்த ஜெயம்தான் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை உணருங்கள். ஆனால் சோர்ந்து போய்விடாதீர்கள். சோர்வதற்காக அல்ல, சில விஷயங்கள் சில நேரங்களில் செய்துதான் ஆக வேண்டும். அப்பொழுது சோதனைகளை இறைவன் கொடுப்பது உங்களை புடம்போட்ட தங்கமாக மாற்றுவதற்குத்தான். மிகப்பெரிய நீங்கள் ஆளாக வேண்டும், மிகப்பெரிய ஜாம்பவான் ஆக வேண்டும், எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய தத்துவங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உங்களையும் சரி, உங்களை சுற்றி உள்ளவரும் சரி புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். அதற்காகத்தான் இறைவன் நமக்கு சோதனை அளிக்கிறார் என்று சொல்லி நான் உங்களை முடிக்கிறேன், பதிவை முடிக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் வாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அத்தனை பேருக்கும் அந்த கருத்துக்களை எடுத்து செல்லுங்க. ஒன்று ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் 4 பேருக்கு சொல்லுங்கள். நான் அதாவது இன்னொரு விஷயமும் நான் முத்தாய்ப்பாக முடிக்கும்போது சொல்கிறேன். ஆலயங்களுக்கு செல்லும்போது ஆலயங்களில் உள்ள குப்பைகள் இருக்கும் இல்லையா, அங்கங்கே கிடக்கும் இல்லையா, அது குப்பைத்தொட்டியில் போட்டிங்கன்னா மிகப்பெரிய அளவு சோதனைகள் குறையும். இது உங்களுக்கு டிப்ஸ் மாதிரி நான் இன்னைக்கு சொல்கிறேன். அங்கங்கே பேப்பர் கிடக்கும், இலை கிடக்கும், அது கிடக்கும். நீங்கள் பெருக்குவாங்க, யாராச்சும் வருவாங்க வேலைக்காரங்கன்னு நினைக்காதீங்க. கையில் கொண்டு போய் அதை தூக்கி குப்பை தொட்டியில் போடுங்க. இதுவே சோதனைகளில் குறையிறதுக்கு மிகப்பெரிய வழியாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு முடிக்கிறேன். நன்றி. உங்கள் கண்டர் திருநீலகண்டர், Sri பாலாம்பிகா சத்தியபீடம், நகாபுத்தூர், சென்னை, தமிழ்நாட்டிலிருந்து. நன்றி, வணக்கம். மறுபடியும் சந்திப்போம்.